காவலர் தேர்வுக்கு தயாரித்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் கணியன் குடும்பத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போறோம்னா சயின்ஸ், சரிங்களா? சயின்ஸ் சிக்ஸ்த்தில் இருக்கிற ஃபஸ்ட் டேர்ம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாத்தையுமே மொத்தமாக காமனாக பார்த்துருவோம். புக் பேக் ஒன் வேர்டு தான், சரிங்களா? நீங்கள் நிறையா படித்து அதிக மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் புக் பேக் படித்தாலே அதை பாதி மார்க் எடுத்துடலாம். இப்போ பிசிக்கு எத்தனை மார்க் எடுத்தாங்கன்னா 10 மார்க் எடுத்திருக்காங்க. ஃபிசிக்ஸ்க்கு ஒரு 3 மார்க் எடுத்திருக்காங்க, கெமிஸ்ட்ரிக்கு ஒரு 3 மார்க்கு, பயாலஜிக்கு ஒரு 4 மார்க், பாட்னிக்கு 2, சுவாலஜிக்கு 2 அப்படி பிரிச்சிருக்காங்க, சரிங்களா? இப்போ நம்ம புக் பேக் பார்த்தோம் அப்படின்னாலேவும் உங்களுக்கு மினிமம் 4 to 5 mark எங்கே வந்துடும், இதிலே வந்துடும். ஆனால் இதில் வந்துடும்னா நீங்கள் பார்த்துட்டா மட்டும் போதாது, கண்டினியூஸாக பார்க்கணும். ஒவ்வொரு வீடியோவாக நீங்கள் பார்த்துட்டே வந்தால் மட்டும் தான் என்ன ஆகும், நாங்கள் என்ன சொல்கிறோம், என்னென்ன நடத்துகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் புக் பேக் மட்டும் நடத்திட்டு போகிறது கிடையாது, சரிங்களா? உள்ள ஒரு சில வேர்ட்ஸில் என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்லுவோம். உங்களுக்கு அதுலேருந்தே இன்னும் நிறைய வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? சரி வாங்க பாடத்துக்குள்ளே போயிடுவோம். சரி ஓகே. ஆறாப்பு முதல் பருவம் அறிவியல் அலகு 1 அளவீடுகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுத்துவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதை வச்சு ஒரு மரத்தை அளவிடலாம்? இப்போ சப்போஸ் இந்த இருக்க ஒரு ஸ்க்ரீன் இருக்குன்னா ஒரு ஸ்க்ரீன் அளவுனா ஸ்கேலை வச்சு அளவிடலாம், சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று வச்சு அளவிடலாம். மரம் அப்படின்றது எப்படி இருக்கும்? ஒரு அன்சேஃபாக இருக்கும், சரிங்களா? மேக்ஸிமம் பார்க்கும்போது ரவுண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். பட் எப்படி இருக்கும்? ஒரு மரம் பெருசாக இருக்கும், சிறுசாக இருக்கும். அது ஸ்கேலை வச்சு என்ன பண்ண முடியாது, அளக்க முடியாது. என்ன பண்றாங்க? அதனால தான் அளவு நாடா அப்படின்றவன பயன்படுத்துறாங்க. அளவு நாடா என்னப்பா? ஒன்றும் இல்லை, டேப் தான். நம்ம டேப் இருக்குல்ல, அந்த டேப் தானே அது அளவு நாடா அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மீட்டர் அளவு ஒன்று என்னது? அந்த நீங்கள் ட்ரெஸ் கடைக்கு போனீங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியும் இந்த எத்தனை மீட்டர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே. அதில் ஒரு மீட்டருக்கு அளவுக்குரிய என்ன பண்ணி வச்சிருப்பாங்க, அது ஒரு அளவுகோல் வச்சிருப்பாங்க. அது மீட்டர் அளவுகோல் அப்படின்னு நான் காமனாக சொல்றாங்க. பிளாஸ்டிக் அளவுகோல் நம்ம ஸ்கூல்ல யூஸ் பண்ணுவோம், அது மீட்டர் கம்பி, இதெல்லாம் காமனாக வேர்டு தான். அளவு நாடா, சரிங்களா? அதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதை பிளாஸ்டிக் சயின்ஸை பொறுத்தளவு முக்கியமான கொஸ்டின். பிளாஸ்டிக் என்னது? பிவிசி, இந்த பாலி வினைல் குளோரைடு, சரிங்களா? இது என்ன பண்ணுது? இந்த மலட்டுத்தன்மை, இனப்பெருக்க சம்பந்தமான வியாதிகள் ஏற்படும்னு சொல்றாங்க இந்த வாயு மூலமா. சரி ஓகே, சரி ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் போயிடலாம். சரி ஓகே, 7 மீட்டர் என்பது சென்டிமீட்டரில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்டிமீட்டரில் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கணும். இங்கே நீங்க இதை பார்த்துருவீங்க, சரிங்களா? இதை பார்த்துருவீங்க, ஆனா எதுல கேட்டிருக்காங்க அப்படின்றத மறந்துடுவோம். அதாவது தெரியாத கொஸ்டினை கூட யோசிச்சு கரெக்டாக அடிச்சிருவோம். ஆனா தெரிஞ்ச கொஸ்டின் தான் நம்ம நிறைய படிச்சிருவோம் இல்லையா? ஏழாம் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ என்ன பண்ணுவோம், சென்டிமீட்டரா எதுன்னு கேட்க பார்க்க மறந்துடுவோம். அங்கே அங்கே அடிக்கும்போது தவறா அடிச்சிருவோம், சரிங்களா? அப்ப என்ன பண்ணிக்கோங்க, 7 மீட்டர், அப்ப 10 மில்லிமீட்டர் அப்படின்றது ஒரு சென்டிமீட்டரு, சரிங்களா? அப்ப 10 100, சாரி 100 சென்டிமீட்டர் அப்படின்றது ஒரு மீட்டர், சரிங்களா? அப்போ 1000 மீட்டர்ன்றது ஒரு கிலோமீட்டர். சரிங்களா? இதை ஃபிக்ஸடாக வச்சுக்கோங்க, இதை மைண்டில் மறந்துடக்கூடாது. சரிங்களா? இப்போ 7 மீட்டர்ன்றாங்க. இப்போ 1 மீட்டர்னா எவ்வளோ? 100 சென்டிமீட்டர். சரிங்களா? அப்போ 7ன்னா 7 × 100, அப்போ எவ்வளோ இருக்கு? 700 சென்டிமீட்டர். சரிங்களா? அப்போ சி தான் ஆன்சர். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி 700 சென்டிமீட்டர் அப்படி, சரி 7000 சென்டிமீட்டர் அப்படின்னு இருக்கு. அப்போ எவ்வளோவா இருக்கும்? சரி ஓகே. அப்போது 7000 அப்படின்றது எத்தனை சென்டிமீட்டர்? சரி, எத்தனை மீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7000 அப்படின்றது எத்தனை மீட்டர்னா 70 மீட்டர். சரிங்களா? நான் சொன்னேன்ல 70 × 1 மீட்டருக்கு எவ்வளோ? 100 சென்டிமீட்டர். பெருக்குன்னா 7000 மீட்டர். இந்த மாதிரி ஒன்றா நீ பார்த்துக்குங்க. பார்க்க சின்ன கொஸ்டினாக தான் இருக்கும், பட் இதுதான் நான் மிஸ்டேக் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். சரியா? பார்த்துக்குங்க. சரி ஓகே, அடுத்த கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின். ஒரு அளவை அளவீடு முறைக்கு டேஸ் என்று பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு அளவீடு அளவுனா தான் அது பேரு, அளவீடு தான். இது என்ன மாற்று கருத்து இருக்கு, என்ன இருக்க போகுது, என்னது? அளவீடு தான். சரிங்களா? ஒரு அளவு அளவுனாலே ஏதாவது ஒரு அளவு தேணும். சரிங்களா? ஒரு லிட்டர் அளவா இருக்கலாம், இல்ல நீள தொடக்கூடிய இந்த மீட்டர் அளவா இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே என்னதான் அளவீடுன்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? அலகுகள் அது SI அலகா இருந்தால் தனியாக நம்ம இன்னொரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. சரிங்களா? அதில் பார்த்துக்கலாம். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அப்பா அதை பார்த்ததே தான், எது சிறியது அதை என்ன கேட்டிருக்காங்க? இறங்க வரிசை கேட்டிருக்காங்க. அதை முதல்ல நல்லா பார்த்துக்குங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு போட்டிருக்காங்க. நீங்க ஓரளவுக்கு பார்த்தாலே தெரியும். ஆன்சரை வச்சு பார்க்கும்போதே ஏறு வரிசையில கேட்டிருக்காங்களா இறங்கு வரிசை கேட்டிருக்காங்களா, அதை மாதிரி நீங்க சூஸ் பண்ண தெரியணும். சரிங்களா? அப்ப பாப்பீங்க, இங்க இறங்கு வரிசையில எழுதிட்டே போவாங்க, அங்க போயிட்டு வேற ஏதாவது போட்டுருவாங்க, நேனோ மீட்டரு இந்த மாதிரி சம்திங் தான் போட்டாங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு போயிடும், அவ்வளோதான், ஒரு மார்க் போயிடும். ஸோ அதனால பண்ணுங்க, துல்லியமா பாருங்க. நம்ம ஒவ்வொரு ஆன்சர் என்ன பண்ணுவோம், துல்லியமா பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன கிலோமீட்டர், மீட்டர், சென்டிமீட்டர், மில்லிமீட்டர். அப்போ பார்த்தோம் 10. சரிங்களா? 10 மில்லிமீட்டர் சேர்ந்தது ஒரு சென்டிமீட்டரு, 100 சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டரு, 1000 மீட்டர் சேர்ந்தது ஒரு கிலோமீட்டரு. சரிங்களா? பார்த்தோம்ல அப்பதான். ஓகே, அதே தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் பொழுது உனது கண்ணின் நிலை டேஸ் ஆக இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேஸ் இருக்கு அப்படின்னா எப்படி இருக்கணும்? அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அளவிடும் புள்ளிக்கு என்ன பண்ணணும்? செங்குத்தா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இப்படி ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா இங்க வைக்கிறோம், இங்க ஒரு அளவு எடுக்கிறேன் அப்படின்னா நான் இப்படி பார்த்தா மட்டும் தான் நேரா தெரியும். இங்க இருந்து பார்த்தீங்கன்னா புள்ளி எங்க தெரியும்? எனக்கு இந்த ஒரு ரைட்டா ஸ்லோப்பா தெரியும். சரிங்களா? அப்ப நம்ம புள்ளி எங்க தான் வைப்போம்? தவறா தான் வைப்போம். ஓகேங்களா? அப்ப அளவை கரெக்டா குறிக்க முடியாது. இங்கிட்டு பார்த்தாலும் தனியா போயிடும். அப்ப என்ன பண்ணணும்? அளவீடு புள்ளிக்கு மேலே மேலே செங்குத்தா, சரிங்களா, ஸ்ட்ரெயிட்டா பார்த்தா மட்டும் என்ன ஆகணும்? ஒரு கரெக்டான பாயிண்ட் சூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? வலதுக்கு புள்ளிக்கு வலது பக்கம் இருந்து பார்த்தாலும் இடது பக்கம் இருந்து பார்த்தாலும் என்ன பண்ணாலும் என்ன ஆகும்? தவறா போயிடும். சரிங்களா? அப்ப புள்ளியை மட்டும் அளவிடும் என்ன பண்ணும்?
அளவிடும்போது மேலே செங்குத்தா பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். அடுத்து பொறுத்துக. சரிங்களா? பொறுத்துக. முன்கையின் நீளம், நீளத்தின் SI அலகு நானோமீட்டர் தான் போட்டிருக்காங்க. காலத்தின் SI அலகு கிலோ அப்படின்னு போட்டிருக்காங்க. முழம் கையினா என்ன பண்ணுவோம்? முன் கை இருக்கு, கையை வச்சு என்ன பண்ணுவோம்? முழம் போடுவோம். சரிங்களா? அப்ப முன்கை தான் முழம் அப்படின்னு பார்த்தோம். நீளத்தின் SI அலகு என்னது? எல்லாம் தெரிஞ்சதான், தெரிஞ்ச விஷயம் தான் போட்டிருப்பாங்க. என்னது? மீட்டர். நேனோமீட்டர்னா என்னப்பா? காலத்தின் SI அலகு என்ன? கிலோமீட்டர் அப்படின்னா என்ன? சரிங்களா? இது ரெண்டுக்கு ரெண்டாவது வருவான். கிலோ அப்படின்றது என்னது? கிலோ அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு கேஜி அப்படின்றது எத்தனை சொன்னேன்? 1000 கிராம் சேர்ந்ததா ஒரு கேஜி அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அதெல்லாம் பண்ணிருக்காங்க, இந்த மூணு ஜீரோ இருக்கா, அதனால தானே அது 10⁻³ அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்ப என்னதான் ஆன்சர் இதுக்கு? ஃபோர்த்துக்கு இதுதான் ஆன்சரு. சரிங்களா? அப்ப காலத்தின் SI அலகு என்னப்பா? காலத்தின் SI அலகு வினாடி. சரியா? எல்லாம் தெரிஞ்சதான். காலத்தின் SI அலகு வினாடி. அப்ப நேனோ அப்படின்னு என்ன அது? நேனோ மீட்டர் அப்படின்னா, நேனோனா 10⁻⁹ நேனோ அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சயின்ஸ் எடுத்துக்கிட்டாலே மேக்ஸிமம் இப்படிதான் இருக்கும். இந்த போன பிசிக்கெல்லாம் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க? ஹெப்டா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஹெப்டானா என்னப்பா? 7. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க ஒரு சில விஷயங்களை ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா, சயின்ஸ் அப்படின்னு பொறுத்தவரை என்னன்னா, நீ புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப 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 ஈஸி. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வரிசையாவே பார்த்துருவோம். 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? மோனோ அப்படின்னு சொல்லுவாங்க. 2னா டை, 3னா ட்ரை, 4னா டெட்ரா, 5னா பென்டா, 6னா ஹெக்ஸா, 7 அப்படின்னா என்னது? அதான் சொன்னேன் ஹெப்டா. போன பிசில கேட்ட கொஸ்டின், போன பிசில கேட்ட கொஸ்டின் என்னது? ஹெப்டா கேட்டிருந்தாங்க. இது ப்ரீவியஸ் கொஸ்டின்பா. சரிங்களா? அதுக்காக என்ன சொல்லுவேன், இதை கண்டிப்பா நீங்க பார்த்துட்டு போங்க, ஒன்றோட தெரிஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்றது. அப்ப 8 என்னதுப்பா? என்னது? ஆக்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. 9 நேனோ அப்படின்னு சொல்லுவாங்க. நேனோனால என்னதான்? 9. 10 அப்படின்னா அது 10க்கு மேல அப்படின்னாலே பாலி அப்படின்னு சொல்லுவாங்க, டெக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்கு. மேக்ஸிமம் என்ன பண்ணீங்க, இதான் தெரிஞ்சுக்குங்க. ஒரு சில பேர் கெமிஸ்ட்ரி படிச்சிருப்பீங்க, இது சொன்ன CO2 அப்படின்னு போட்டோன்னு என்ன நினைப்பீங்க? ஓ CO2 carbon dioxide அப்படின்னு படிச்சிருவான். சரிங்க, கார்பன் டை ஆக்சைடு படிச்சிருவான். ஒரு சில பேர் CO அப்படின்னு போட்டா தெரியாது. CO என்னது? Carbon monoxide. சீனா என்னப்பா? சீனா கார்பன். சரிங்களா? கார்பன். ஓனா ஆக்சிஜன், நம்ம உயிர்வெளி மூலக்கூறு அப்படின்னு சொல்லுவான். சரிங்களா? இப்போ ஒரு CO அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு. எத்தனை ஆக்சிஜன் இருக்கு? ஒரு ஆக்சிஜன் இருக்கு. அப்ப என்னது? ஒரு ஆக்சிஜன் என்ன சொன்னேன்? மோனோ சொன்னா அப்ப மோனாக்சைடு. புரியுதுங்களா? அவ்வளவுதான். இப்ப CO2 என்ன சொன்னோம்? கார்பன் டை ஆக்சைடுன்னு சொன்னோம். எங்க எத்தனை ஆக்சிஜன் இருக்கு? 2 இருக்கு. கார்பன் இருக்கு, டைனா 2, 2 ஆக்சிஜன் இருக்கு. அதான் என்ன சொல்றோம்? கார்பன் டை ஆக்சைடு. அப்ப டைனா எத்தனை? 2. அதான் கார்பன் டை ஆக்சைடு. இப்ப CO3 போட்டா என்னப்பா?
மூணா சொன்னேன் ட்ரை, அப்ப கார்பன் ட்ரை ஆக்சைடு. அவ்வளவுதான், சிம்பிள் தான். சரிங்களா? அப்போ நீங்க இதுவரை கஷ்டப்பட்டு இருப்பீங்க, பட் இந்த மாதிரி ஒரு என்ன காரணம்னால சொல்றோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இல்லைன்னா எல்லாமே ஈஸி தான். சரிங்களா? சரி, ஓகே, அங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். அப்ப ஆப்ஷன் என்னதான்? ஏ. ஓகே, நெக்ஸ்ட் அலகு விசையும் இயக்கமும். சரிங்களா? அலகு 2 பார்க்க போறோம். சரி, தேர்ந்தெடுத்ததுக்கு வேகத்தின் அலகு அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேகத்தின் என்ன அலகுப்பா? மீட்டர். என்ன பண்ணுவான்? மீட்டர் தான் போடுவான். எத்தனை கிலோமீட்டர் ஓடணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. சரியா? மீட்டர் ஒன்னா மீட்டர் அளவு போட்டுடலாமா? சரி, ஓடி இருக்கீங்க, எவ்வளவு நேரத்தில் ஓடுனீங்க? அந்த பிசிக்கலா ஓடுங்க என்ன பண்ணுவாங்க, நான் இத்தனை செகண்ட்ல ஓடணும், இத்தனை நிமிஷத்துல ஓடணும்னு சொல்லி ஒரு அளவு வச்சிருப்பீங்க. அதான் வினாடி. சரிங்களா? ஒரு சில நேரம் இப்படி கொடுத்துருப்பாங்க. நீங்க என்னைக்குமே என்ன பண்ணிருக்கணும், மீட்டர் வினாடி -1 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஐயோ நம்ம இதானே படிச்சோம், மீட்டர் பை வினாடி தானே படிச்சோம், அங்க மீட்டர் வினாடி -1 கொடுத்துருக்காங்க, அப்ப எதுவுமே ஆன்சர்ல என்ன பண்ணுவான், ஏதும் இல்லை அப்படின்னு போடுவோன்னு போட்டுறக்கூடாது. சரிங்களா? ஒரு ஆன்சர் பாக்குறோம்னா அதுக்கு ரிலேட்டடா என்ன ஆன்சர் இருக்கு அப்படின்றது என்ன பண்ணணும், நம்ம பாத்துடணும். அப்ப என்னது, மீட்டர் வினாடி -1 போட்டாலும் என்னதான் ஆன்சர் சரிதான். சரிங்களா? வேகத்தின் அலகு என்னது, மீட்டர் பை வினாடி. சரி, ஓகே. மீட்டரின் அலகு என்னதுப்பா? மீட்டரின் அலகு இல்ல, நீளத்தின் அலகு என்னது, மீட்டர். வினாடினா காலத்தின் அலகு, இது நிறைய அலகு கிலோகிராம். சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். கீழ்கண்டவற்றில் எது அலைவுறும் இயக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதிர்வுறும் கம்பியின் முன்பின் இயக்கம் என்ன அது? அலைவுறும் இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. பூமி தன் அச்சை பற்றி சுழலுது அப்படின்றாங்க. ஒரு அச்சு இருக்கு, ஒரு அச்சை வச்சு அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. சரிங்களா? பம்பரம், அது என்ன இயக்கம்? சரிங்களா? தற்சுழற்சி இயக்கம். தன்னைத்தானே சுத்திக்கிறதுனால என்ன வருது? இரவு பகல் வருது. என்ன வருது? இரவு பகல் வருது. அப்ப சூரியனை சுத்தினா என்ன வருது? பருவ கால மாற்றம் வருது. பருவ கால மாற்றம் தான் என்னது? சூரியனை சுத்தினா பருவ கால மாற்றம், தன்னை தானே சுத்தினா இரவு பகல் அப்படின்னு வர்றது என்னது? பூமி. அப்ப பூமி தன் அச்சை பற்றி சொல்றது என்னது? தற்சுழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நிலவு பூமியை சுற்றி வருது என்ன சுழற்சிப்பா? நீளோட்ட சுழற்சி, அது வட்ட சுழற்சி தான். சரிங்களா? அதான் என்னது? நீளோட்டமா சுத்திட்டே இருக்கும். சரிங்களா? பூமி தானே சுத்திட்டே இருக்கு, தன்னை தானே சுத்துது. பட் பூமியை சுத்துறது தானே கேட்டிருக்காங்க. அப்ப வெறும் நிலவுன்னு கேட்டாங்கன்னா தற்சுழற்சி. சரிங்களா? நிலவு பூமியை சுற்றி வர எடுத்து சுற்றி வருவது அப்படின்னா என்னது? வட்ட இயக்கம் தான். சரிங்களா? அடுத்து அவ்வளவுதான். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, கீழ்கண்டவற்றில் சரியான தொடர்மையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரிங்களா? எதுப்பா கரெக்டு? வேகம், தொலைவு இன்ட்டு காலம். சரிங்களா? தொலைவு இப்போ 100 மீட்டர் ஓடி இருப்பீங்க. சரிங்களா? 100 மீட்டர் ஓடி இருப்பீங்க.
எத்தனை நிமிஷம் ஓட்டிருப்பீங்க? சரி ஓகே, ஒரு 10 செகண்ட் ஓடி இருக்கீங்க. அப்போ எவ்வளோப்பா ஓடுனா? 1000 ஓடுனேன் சார், 1000 மீட்டர் வேகத்தில் ஓடுனேன் அப்படியா சொல்றது? சரிங்களா? 1000 மீட்டர் ஓடனா எங்கே ஓடுறது நம்ம? சரிங்களா? அப்போ என்ன பண்ணோம்? எவ்வளோ தூரம் ஓடி இருக்கோம், எத்தனை நிமிஷத்துல ஓடி இருக்கோம், சரிங்களா? இதை என்ன பண்ணுவோம்? வேகத்தை கால்குலேட் பண்ணணும். மேக்ஸிமம் அப்படி தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு வண்டி போகுதுன்னா 60 கிலோமீட்டர் பெர் என்னது ஹவர்ஸ் போடுவாங்க, இல்லைன்னா மினிட்ஸ் போடுவாங்க, இல்லை செகண்ட்ஸ் போடுவாங்க, சம்திங் எதுனாலும் போட்டுக்கலாம். ஐ மீன் காலம், சரிங்களா? காலம் பொதுவாக சொல்லணும்னா இதுவே நீங்க 3 ஃபார்முலா ஆகிக்கலாம். வேகம் கேட்டாங்க அப்படின்னா என்னது? வேகம் கேட்டாங்கன்னா தொலைவு பை காலம். இப்போ தொலைவு கேட்குறாங்கப்பா, என்னப்பா தொலைவு கேட்குறாங்க. அப்ப என்ன பண்ணுவேன்? தொலைவு இங்க இருக்கா, இது காலம் இங்க இருக்கா, காலம் என்ன ஆகும்? ஈக்குவல் இங்கிட்டு இருந்தா மல்டிபிளிகேஷன் வந்துடும். அப்ப என்னது? வேகம் இன்ட்டு காலம், சரியா? வேகம் இன்ட்டு காலம் என்ன அது? தொலைவு, எவ்வளவு தூரம் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி, சரிங்களா? சரி ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம்? காலம் பார்ப்போம். காலம், காலம் அப்படின்னு என்னது? காலம் இங்க இருக்கு, அப்ப இங்க வேகம் இங்க இருக்கு, வேகம் இங்கிட்டு என்ன ஆகும்? கீழே வந்துடும். அப்ப தொலைவு பை வேகம், இது என்னது? காலம். ஒன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்க மூணையும் போட்டுடலாம், சரிங்களா? சரி ஓகே, வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். சரி ஓகே, அடுத்த கொஸ்டின். கீதா தன் தந்தையின் வண்டியினை எடுத்துக்கொண்டு அவருடைய வீட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாமா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு செல்வதற்கு 40 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறாள், சரிங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒண்ணு என்ன சொல்றாங்க? கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பை நிமிடம், கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பை மணி அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் எடுத்தனே 40 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? 40 கிலோமீட்டர், ஓகேங்களா? இதான் ஃபர்ஸ்ட். செகண்ட் நம்ம பார்க்கக்கூடிய எது? நிமிடம், சரிங்களா? எத்தனை நிமிடம் கேட்டிருக்காங்களா, செகண்ட் கேட்டிருக்காங்களா, மணி கேட்டிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும், சரிங்களா? அப்ப என்ன கொடுத்துருக்காங்க? 1 கிலோமீட்டருக்கு நிமிடம் கொடுத்துருக்காங்க, மணியும் கொடுத்துருக்காங்க. அப்ப எது சரியான ஆன்சரு? 40 கிலோமீட்டர், சரிங்களா? அப்ப வேகம், அப்ப என்ன பார்த்தோம்? வேகத்துக்கு வேகம் அப்படின்னு போட்டுட்டு என்ன பண்ணோம்? கடந்த தொலைவு, சரிங்களா? 40 பை காலம் அப்படின்னு பார்த்தோம். காலம் எவ்வளவு? 40 தான். அப்ப எவ்வளவு வருது? 1. அப்ப ஒரு நிமிடத்துக்கு தான் இருக்காங்க, 1 கிலோமீட்டர் தான் போயிருக்காங்க ஒரு நிமிடத்திற்கு. அப்ப என்ன ஆன்சரு? கூற்று 1. கூற்று 1 மட்டும் தான் சரி, சரிங்களா? கீழே என்னது? 1 கிலோமீட்டருக்கு ஒரு நிமிடத்துக்கு 1 கிலோமீட்டர் போறாங்க, சரிங்களா? சரி ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் 5. பொறுத்துக. கீழே விழும் பந்து, பம்பரம் சுட்டுதல், ஊஞ்சல் ஆடுதல், மின்விசிறியின் முனை, பேருந்து இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், சுழற்சி இயக்கம், நேர்கோட்டு இயக்கமும் சுழற்சி இயக்கம் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்? ரெண்டா பிரிச்சுக்கிடுவோம். பிரிச்சு என்ன பண்ணுவோம்? எதுக்கு சரியானது? கீழே விழும் பந்து, சரிங்களா? யார் ஒரு பந்து கீழே விழுகுது பெரியறீங்க, நீ சாய்வா இருந்தா சாய்வா போகும் தான், சாய்வா போகும் அப்படின்ற கான்செப்ட்ல என்ன போகும்? சாய்வா போனா என்ன இப்படி தான் போகும், இப்படி ஸ்லோப்பா ஸ்ட்ரெயிட்டா தான் போகும். போயிட்டு இருக்கும்போது பந்து என்ன பண்ணும்? இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் போகுமா? போகாது, சரிங்களா? இப்போ என்ன போகும்? ஸ்ட்ரெயிட் தான், ஓகேவா? அப்ப நேர்கோட்டு இயக்கம் தான் என்ன? அது கீழே விழும் பந்து. சரிங்களா? சரி ஓகே. அப்ப துப்பாக்கி சுடுதல் நேர்கோட்டு இயக்கம் தான். ஓகேங்களா? இது நியூட்டன் மூன்றாம் விதி என்னதுப்பா? நம்ம எல்லாம் சொல்லுவோம் ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர் விசை உண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அது மட்டும் இல்லை, என்னதான் நேர்கோட்டு விசை தான். சரிங்களா? ராக்கெட் என்ன போகும்? நேராக தான் போகும். சரி ஓகேவா? சரி, கீழே விழும் பந்து அப்படின்னா என்னதுப்பா? நேர்கோட்டு இயக்கம். சரிங்களா? பம்பரம் சுற்றுதல் அப்பா சொன்னோமா பூமி சுத்துது அப்படின்னு சொல்லி. இப்ப என்னது பம்பரம் சுற்றுதல் அப்படின்றது என்னது? சுழற்சி இயக்கம். 2. ஊஞ்சல் ஆடுதல் அப்படின்றது என்னது? ஊஞ்சல் ஆட்டி விடுறோம், போய் அப்படி நின்றுக்கிறோமா? இல்லை போயிட்டு திரும்ப அங்க வந்து நின்றுக்கிறோமா? இல்ல, போகும் திரும்ப வரும். ஒரு நிலையான ஒரு இடத்துக்கு சுழியாகிற வரைக்கும் என்னது? அதோட அலைவு நேரம் சுழியாகிற வரைக்கும் என்ன ஆகும்? அலைவு போய்கிட்டே தான் இருக்கும். அப்ப என்ன சொல்றாங்க? அதை அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஊஞ்சல் ஆடுதுன்றது 3. விசிறியின் முனை, விசிறி முனைனா மையப்பகுதி நினைச்சிடக்கூடாது. சரிங்களா? முனை இருக்கும்ல, ஃபேன் இருக்கும், ஃபேன் சுத்திட்டு இருக்கும். அந்த முனை என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்ல தான் ஓடிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப என்னது? வட்ட இயக்கம். அப்ப விசிறி முனை என்னது? வட்ட இயக்கம். பார்த்தா தெரியும் நீங்க டக்கு நானே எடுத்தோடனே கொஸ்டின் பார்க்கும்போது விசிறியின் முனை எப்படி வட்ட இயக்கம் வரும், தற்சுழற்சி இயக்கம் தானே வரும், இருக்கு அது சுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லி. அப்புறம் தான் பார்த்தேன், ஓ விசிறியின் முனையா அப்படின்னு சொல்லி. சரிங்களா? ஸோ அந்த மிஸ்டேக் நீங்க பண்ணிடாதீங்க. பேருந்து இயக்கம் என்ன ஆகும்? நேர்கோட்டு இயக்கமும் சுழற்சி இயக்கமும் என்ன ஆகும்? நேராகவும் போகும், தேவைப்பட வளைச்சு வளைச்சு கூட ஓட்டிக்கலாம். சரிங்களா? அதனால என்ன சொல்றாங்க? பேருந்து இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப ஆன்சர் என்னது? சி. சரி ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, அலகு 3, நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேஸ் என்பது பருப்பொருட்கள் ஆனது அல்ல அப்படின்னா என்னது? தங்கம். என்ன ஆனதுப்பா? பருப்பொருள் தான். என்னது? தங்கம் என்னது? பருப்பொருள். இரும்பு அதுவும் என்னது? ஒரு திடமா இருக்குல்ல. பருப்பொருளை வந்து என்ன பண்ண முடியாது, அது மிக சிறிய துகள்களானது. சரிங்களா? அது வந்து கண்ணால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதே இது அதிகமா காணப்படும் போது கண்ணால பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மோதிரம் என்னதான்? ஒரு பருப்பொருளானது, ஆணி பருப்பொருளானது, எண்ணெய் துளி அது பாக்குறோம்ல. பட் ஒளி சார் அதையும் பாக்குறல சார், பார்க்கணும் ஒரு பொருள் கிடையாது. சரிங்களா? பருப்பொருள் கிடையாது. என்ன பண்ண, ஒளின்றது ஒரு லைட், அதை நம்ம பார்க்கலாம், அவ்வளவுதான். சரியா? பட் அதான் என்ன பண்ண, தொட முடியாது, எடுக்க முடியாது, இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒளி எது நல்லா பார்த்துக்கணும், முக்கியமான விஷயம் அதுதான். டேஸ் என்பது பருப்பொருட்களால் ஆனது அல்லன்னு தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அல்ல அப்படின்ற வார்த்தையை தான் பார்க்கணும். எடுத்துன்னு தங்க மோதிரம் போடு, நம்ம ஈஸியான கொஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? சரி ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். சரி ஓகே, 2. 400 மில்லிமீட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் 200 மில்லி நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். சரிங்களா? என்ன பண்றோம்? ஒரு 200 மீட்டர் நீர் ஊத்துறோம். 200 இருக்கு. இப்போ 200 மில்லி உள்ள ஊத்துறோம். இந்த அளவு தான் இருக்கும். ஊத்துனோடனே என்ன ஆகும்? அப்படி கூடிருமா? 200 இருக்குது 300 ஆயிருமா? அப்படிலாம் இல்லை. எவ்வளவு ஊத்துனாலும் பருமன் எவ்வளோதான் இருக்கும்? 200 மில்லி லிட்டர் தான் இருக்கும். சரிங்களா? எந்த சேஞ்சஸுமே ஆகாது. சரிங்களா? இது சும்மா சார் நார்மல் கொஸ்டின் அது. இருந்தாலும் விட்டுறக்கூடாது, எதையுமே விட்டுறக்கூடாதுன்னு தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். சரி ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
அடுத்து தர்பூசணியின் பழத்தில் உள்ள விதைகளை டேஸ் முறையில் நீக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படி போயிருக்கலாம்? வடிகட்டிடுவோமா? பூராத்தையும் அரசு போட்டு வடிகட்டிடுவோமா? வடிகட்ட முடியாது. அதனாகும் காந்த பிரிப்பு முறை கிடையாது. தெளிவை தீர்த்தல், ஆஹா என்னது? கைகளால் தெரிந்தெடுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. கைகளால் தெரிந்தெடுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? பண்ணுவோம், நம்ம சாப்பிடும்போது கையில் எடுத்துக்கலாம். அது நம்ம சில பேர் வாயில கட்டி சாப்பிடும்போது இது நீருவான், அது வேற விஷயம். சரிங்களா? இப்போ தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை டேஸ் முறையில் நீக்கலாம் அப்படின்னு கேட்டா கைகளால் தெரிந்தெடுத்தல் அப்படின்னு சொல்லுவான். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், தூற்றல் என்ற செயலை நிகழ்த்த பின்வருவனவற்றுள் டேஸ் அவசியம் தேவைப்படுகிறது. என்ன தேவைப்படுது? காற்று தேவைப்படுது. என்ன பண்ணுவாங்க? பழமொழியோட என்ன இருக்கு? காற்றுள்ள போதே தூற்றிக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப என்னதான் காற்று ஒரு தூற்றுறோம்னா என்ன பண்ணுவாங்க? இந்த நெல்லா இருக்கட்டும் கோதுமை என்ன பண்ணுவாங்க சொல்லலாம், தூற்றுவாங்க. தூற்றும் என்ன ஆகும்? காற்று தான் வேணும், காற்று அடி தூத்த முடியாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, டேஸ் வகையான கலவையினை வடிகட்டுதல் முறையினால் பிரித்தெடுக்கலாம். வடிகட்டுறோம்ப்பா, இப்போ பச்சை தண்ணி இருக்கு, பச்சை தண்ணி வடிகட்டு என்ன ஆகும்? எல்லா தண்ணியுமே விழுந்துரும். சரிங்களா? அப்ப நீர்மம் நீர்மம் என்ன ஆகும்? வராது. நீர்மத்தை வடிகட்டி என்ன பண்ண போறோம்? ஒன்றும் பண்ண முடியாது. சார் நீங்க டீயை வடிகட்டலாம்ல அப்படின்னு சொன்னா டீல என்ன இருக்கும்? தேயிலை இருக்கும். சரிங்களா? தேயிலை டீ ஏதாவது சம்திங் ஏதாவது இருக்கும். அப்போ காஃபி போடலாம் அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஓகேங்களா? அப்ப என்னது திடப்பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்க? வகையான சரி டேஸ் வகையான கலவையினை வடிகட்டுதல் முறையினால் பிரித்து எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப எதை வச்சு வடிகட்டி எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எது? திடப்பொருள் நீர்மம். இப்ப சப்போஸ் என்ன இருக்கு, நீங்க இதவே எடுத்துக்கங்க, டீ எடுத்துக்கங்க. என்ன இருக்கு? தேயிலை ஒரு திண்ம பொருள், நீர் என்னது ஒரு நீர்ம பொருள். அப்ப ரெண்டு இருந்தா என்ன பண்ண முடியும்? அந்த கலவையை வடிகட்டுதல் முறையினால் பிரித்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீர்ம வாயு, நீர்ம வாயுன்னு என்னதுப்பா? அதை பிரிக்க முடியுமா? அதை வடிகட்ட முடியுமா? முடியாது. சரிங்களா? நீர்மம் நீர்மன்றது நீர் தான், திடப்பொருள் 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 தான். சரியா? இது வந்து தனியெல்லாம் வடிகட்டி பிரிக்க முடியாது. திடப்பொருள்னா நீர்மம், இது தான் நம்ம கலவையமா பிரிக்க முடியும்னு சொல்றாங்க வடிகட்டுதல் மூலமா. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, பின்வரும் நோட்டில் எது கலவை அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது கலவை அல்ல? பாலுடன் காப்பி. அப்பதான் சொன்னோம் என்னது? பால் இருக்கு பிளஸ் காப்பி ரெண்டும் கலந்துருச்சு, அப்ப இது வராது. சரிங்களா? கலவை அல்லன்னு தான் கேட்டிருக்காங்க, கலவையும் கேட்கல, எடுத்து அடிச்சிடக்கூடாது. நீ நினைப்பீங்க எலும்பு ஜூஸ் தனியா தானே இருக்கு, காஃபி தனியா தானே இருக்கு, நீர் தனியா தானே இருக்கு, கொட்டைகளை போய் ஐஸ்கிரீம். அப்போ உள்ள ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் என்ன ஆகுது? பொருளுக்குள்ள ஒரு விதைகள் கிடக்கு. என்ன அது? என்ன வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? ஒரு பாதாமா இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒண்ணு. கொட்டைகள் புதைத்தா ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்றாங்க, மேலே தூக்கி விட்டுருப்பாங்களே. அப்ப என்ன பண்ணக்கூடாது? இது காஃபி ஒரே கலர்ல இருக்கு, எலுமிச்சை ஜூஸ் ஒரே கலர்ல இருக்கு, நீர் மட்டும் என்ன அதுவும் ஒரே இதா இருக்கு, இது மட்டும் என்ன இருக்கு? ஐஸ்கிரீம் இருக்கு, அதுக்குள்ள கொட்டைகள் இருக்கு. அப்ப இதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி அடிச்சிடக்கூடாது. என்ன கேட்டுருக்காங்க? எது கலவை அல்லன்னு கேட்டிருக்காங்க. இதுல என்ன பண்ணுங்க? கலந்துருக்காங்கல்ல, என்ன கொட்டைகள் கலந்துருக்காங்க, ஐஸ்கிரீம்குள்ள சர்க்கரை நிறைய, அதுல பாலுக்கு நிறைய கலந்துருப்பாங்க. சரிங்களா? அப்ப பாலுடன் காஃபின்றது பால் வித்து என்ன டீ சேர்த்துருப்பாங்க.
சாரி அந்த டீ, இது டீ தூள். சரியா? அந்த தேநீர் கலந்துருப்பாங்க. எலுமிச்சை ஜூஸ்ன்றது என்னது? சர்க்கரை கலந்துருக்கும், நீர் கலந்துருக்கும், எலுமிச்சை ஜூஸ் கலந்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ என்னதான் எது கலவை அல்லனா நீர் தான் கலவை அல்ல. ஓகேங்களா? எந்த இதுவுமே கலக்கல சார். நீ அப்போ CO2 கலந்துருக்கல சார், அது வேற. சரிங்களா? அது மூலக்கூறு கலவை கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே, க்ளீன் பண்ணி நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே, அடுத்து பொறுத்துக. சரிங்களா? எளிதில் உடையக்கூடியது, அது நொறுங்கும் தன்மையுடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எளிதில் வளையக்கூடியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எளிதில் இழுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எளிதில் என்னது அழுத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எளிதில் வெப்பம் அடையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு செகண்ட் பாருங்க, எதுக்கு எது வரும் அப்படின்ட்டு. இதை பொறுத்து கேட்டாங்கன்னா இதுக்கு மேலே பார்த்தது என்னது சும்மா நார்மல் தான். பட் இதுதான் உங்களுக்கு லைட்டாக சின்ன கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓ, இது அமுக்கலாமோ, இது அமுக்க முடியாதோ, இது இழுக்கலாமோ, இழுக்க முடியாது அப்படின்னு சொல்லி என்னதான் இருக்கும், இதுதான் ஒரு கன்ஃபியூஸ் ஏற்படும். சார் நீ பார்த்துக்குங்க எது வரும். எளிது உடையக்கூடுதுன்னா எதுப்பா வரும்? எது? மண்மணியத்துக்கு என்ன பண்ணீங்க டப்பு அப்படின்னு போட்டால் என்ன ஆயிரும்? உலகத்தட்டு உடையாது, ரப்பர் வளையம் உடையாது, பருத்தி வாய்ப்பில்லை, நெகிழி ஒயர் ஆஹா இல்லை. அப்போ என்ன ஆகும்? மண்பானை தான் உடையும். சரிங்களா? மண்பானைனா அப்போ என்னது? எளிதில் உடையக்கூடியது மண்பானை. எளிதில் வளையக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வயறு. சரிங்களா? இப்போ சப்போஸ் என்ன பண்ணுறீங்க, வயருக்குன்னா வயர் ஈஸியாக வளைக்கலாம், எங்கிட்ட வளைச்சு நம்ம வீட்டில் அப்படி தான் போட்டுட்டு இருக்கோம், நெகிழி ஒயர் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அதான் வயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னது? ரெண்டு. சரிங்களா? ஓகே, அடுத்து என்னது? எளிதில் இழுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எளிதில் இழுக்கலாம் என்னப்பா? ரப்பர். ரப்பர் என்ன பண்ணலாம்? ஈஸியாக இழுக்கலாம்ல. அப்போ என்னது? எளிதில் இழுக்கலாம். எளிதில் அழுத்தலாம். எதை அழுத்தலாம்? பருத்தி கம்பளி வேர்த்து என்ன பண்ணுவாங்க? இவ்வளோ பெரிய மூட்டையாக இருக்கும், அதை அமுக்கி பார்த்தோன்னா இவ்வளோ இவ்வளோ கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? அப்போ பருத்தி கம்பளி என்ன எளிதில் அமுக்கலாம். எளிதில் வெப்பமடையும். எது? உலோகத்தட்டு. நீங்கள் மண்பானி வைங்க, உலோகத்தட்டு வைங்க, எது வேகமா வெப்பமாக பார்த்தீங்கன்னா உலோகத்தட்டு தான் ஈஸியாக வெப்பமாகும். சரிங்களா? ஆப்ஷன் என்னது? D.
KANIYAN IAS academy Tamil Nadu காவலர் தேர்விற்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. தினசரி மாதிரி தேர்வுகள் மற்றும் தினசரி உடற்பயிற்சி. KANIYAN IAS academy Tamil Nadu காவலர் தேர்விற்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. தினசரி மாதிரி தேர்வுகள் மற்றும் தினசரி உடற்பயிற்சி, கணிதம் மற்றும் ULAVIYAL சிறப்பு பயிற்சிகள் அனுபவமிக்க ஆசிரியர்களால் நடத்தப்படுகிறது. For registration details contact 8754754444. இலக்கம் 101, வக்கீல் புதுத்தெரு, சிம்மக்கல் பஸ் ஸ்டாப் எதிரில், மதுரை.